எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் டெட் எக்ஸாம் நடந்தது. அந்த டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் U G T R B, அது நியமன தேர்வு நடந்தது. அந்த நியமன தேர்வுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு லிஸ்ட்டு அனுப்பியிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டுக்கு அப்புறம் பல டீச்சர்ஸ் பல மாதிரி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த எதிர்ப்பு எந்தெந்த லெவலில் இருக்குது, அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டார் கொஸ்டின் நிறையா இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி ஒரு டீச்சரை தேர்ந்தெடுக்க முடியும்? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இங்கிலீஷில் வந்து இருபத்தி நாலு கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டினாக இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி ஒரு டீச்சரை செலக்ட் பண்ண முடியும்? ஒரு குரூப் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மதுரை ஹைகோர்ட்டில் கேஸ் வாங்கி ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுருக்காங்க. என் என்னென்னா, சர்டிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு, டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அந்த ஸ்டே ஆர்டர் ரெண்டு வாரத்துக்கு மட்டும்தான் தாங்கும். அந்த ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ரீ எக்ஸாம் ஒன்று வைங்க, ஏன்னா கொஸ்டினில் முரண்பாடு இருக்குது, அதனால் ரீ எக்ஸாம் வைங்கன்னு சொல்லி ஒரு குரூப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருங்க, அதுக்கடுத்து வரிசையாக அவருக்கு எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பாசிபிள் இல்லை. ஏன்னா சப்போஸ் நியமன தேர்வுன்னு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த போராட்டம் நடந்துச்சுல்ல, அப்போ வேணால் அது பாசிபிளாக இருந்திருக்கும். நியமன தேர்வு நடந்துருச்சு. ஸோ அது இனிமேல் கன்டினியூஸாக நடக்க போகுது. அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடையாது. ஃபைனல் இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸாம் நடந்துருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, சர்டிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு, ஸோ மறுபடியும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடுறது ஒரு யூஸும் இல்லை, எதுக்குமே வாய்ப்பு கிடையாது. ஸோ அதை நான் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம், இல்லைன்னா வேறு எக்ஸாம் ஏதாவது எழுதலாம், இப்போ குரூப் ஃபோர் வருதுனால எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்னங்கிறத கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அப்டேட்களை பெறுவதற்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.